அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. இன்றைக்கி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் சூப்பரான பேரிச்சம்பழம் கேசரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்படியே இன்றைக்கி என்ன சமையல் செஞ்சேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த பேரிச்சம்பழ கேசரி நான் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ இந்த பேரிச்சம்பழம் வாங்கி ஒரு 2 மாதம் ஆயிருச்சு. நடுவில் கொஞ்ச நாள் நாங்கள் சாப்பிடாம விட்டதுனால எறும்பெல்லாம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கு பதிலாக டப்பாக்குள்ளே எறும்பு பார்த்ததுக்கப்புறம் என் பையன் அந்த பேரிச்சம்பழம் சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லி அப்படியே வச்சுட்டான். ஸோ அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு இதில் ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி பேரிச்சம்பழம் கேசரி செய்யலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தேன். நான் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன், அங்கே சாப்பிட்ருந்தேன் பேரிச்சம்பழ கேசரி. அப்பத்துலேருந்து எனக்கு அதை நம்மளும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தோணிகிட்டே இருந்தது. சரி இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரிச்சம்பழத்தை சரி எறும்பெல்லாம் ஏறுச்சு, உள்ளே ஏதாவது பூச்சி அந்த மாதிரிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு நல்லா இந்த மாதிரி கழுவிட்டு அந்த மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் எடுத்துட்டேன். ஏன்னா அது கொஞ்சமாக உறிஞ்சு வந்துருச்சு. அதை நம்ம ஸ்வீட் செய்யும்போது அங்கங்கே அது திரி திரியாக நிற்கும் அப்படிங்கிறதுனால அந்த தோலெல்லாம் அந்த மாதிரி உரிச்சு எடுத்துட்டேன். நல்லா சுத்தமாக உரிச்சு எடுத்துட்டேன். நம்ம தண்ணியில் கழுவுனோடனே அது ஈஸியாக நல்லா அந்த தோல் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துட்டு அந்த தண்ணி வந்து வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தார் என் ஹஸ்பண்ட். நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, அந்த தண்ணி நான் வந்து அப்படியே நம்ம செடிங்களுக்கு டானிக்காக கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நட்டு வச்சுருந்த அந்த செடிக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டானிக் மாதிரி கொடுத்துட்டேன். மணி பிளான்ட் செடி கொஞ்சம், புதினா செடி கொஞ்சம்னு சொல்லிட்டு சமமாக பங்கு பிரித்து கொடுத்துட்டேன். ஏன்னா எந்த செடியும் கோச்சிக்கூடாது இல்லைங்களா, எனக்கு கொடுக்கல உனக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு செடியோட மனசை கஷ்டப்படக்கூடாது. செடியோட மனசை கூட கஷ்டப்படக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். பட் நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி பல பேர் நடந்துக்கிறாங்களே. சரி விடுங்க, அது வேறு விஷயம். இப்போ நம்ம ரெசிபியை பற்றி பேசுவோம். பேரிச்ச பழத்தை அந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நான் அந்த ஃபங்க்ஷனில் சாப்பிட்ட ஸ்வீட்டில் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ஒரு மெத்தடு கூட இன்றைக்கி நம்ம விடாமல் ஃபாலோ பண்ணி அந்த ஸ்வீட்டை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தேன். அது எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபைனலாக சொல்கிறேன். அதுக்குள்ளார ஒரு பக்கம் சாதம் வெந்துட்டுருக்கு, இன்னொரு பக்கம் குக்கரில் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா பேப்சா சல்லாம். எங்கள் பேச்சில் பேப்சா சல்லாம், தமிழில் என்ன சொல்கிறது, ஈரல் குழம்புன்னு சொல்லுவாங்க. அது ஈரல்ல 2 விதம் இருக்குது. ஒன்று வந்து கருப்பாக ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும். இன்னொன்று வந்து ரோஸ் கலரில் பஞ்சு மாதிரி இருக்கும். அந்த செகண்டாக சொன்னேன் இல்லைங்களா, ரோஸ் கலரில் பஞ்சு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஈரல் குழம்பு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். சாரி, அதுக்கு தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவாங்க. சரி, இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்படி தான் ரொம்ப நேரமாக சொல்லிகிட்டு இருக்கேன், நீ அதை பற்றி தவிர மீதி எல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. இப்போ சொல்லிடுறேன். ஒரு கப்பு ரவை எடுத்து வச்சுருக்கேன். பேரிச்சப்பழம் தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி விதை. இது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ஆக மொத்தத்தில் இன்றைக்கி வாங்கி வச்ச பொருளெல்லாம் ரொம்ப நாள் ஆனதை வச்சு தான் இன்றைக்கி ஸ்வீட் செஞ்சிட்ருக்கேன். ஆக்சுவலாக அப்படியே கொடுத்தா சாப்பிட்லன்னா வேறு என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஸ்வீட் செஞ்சு கொடுத்து தான் சாப்பிட வச்சிடணும். ஸோ இந்த மெத்தடும் நல்லா தான் இருக்கும், ஃபாலோ பண்ணி பாருங்கள் என்ன மாதிரி. ஸோ கொஞ்சம் முந்திரி, திராட்சை, சூரியகாந்தி விதை, ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஒரு கப்பு ரவைக்கு 1.5 கப்பு சர்க்கரை அளந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ ரேஷன் சர்க்கரை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஏதாவது டஸ்டெல்லாம் இருக்கான்னு பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ எல்லாத்தையும் அளந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வானல் வச்சுட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு ரவை வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ கேசரி செய்யும்போது ரவை வறுத்துட்டு தான் செய்யணுமா அப்படின்னு சொல்லி சிலருக்கு தோணும். இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யும்போது நம்ம கேசரி செஞ்சோன்னா கட்டிப்படாமல் இருக்கும். இந்த பிகினர்ஸ்க்கெல்லாம் இது ஒரு டிப்ஸுன்னு சொல்லலாம். நிறைய நம்ம நெய்யோ அல்லது கோல்டு வின்னரோ சேர்த்துட்டு ரவையை வறுத்துட்டு கேசரி செஞ்சோன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்னொன்று வந்து கட்டிப்படாமல் ஈஸியாக நமக்கு கேசரி செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் வறுக்கிறது. இன்னொன்று டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வறுக்கும்போது நல்லா மணமாக இருக்கும் ரவை. இன்னொன்று பார்த்திங்கன்னா அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு ரவையை வறுக்கணும். ஹையில் வச்சுட்டு வறுத்திங்கன்னா ரவை வந்து சட்டுன்னு கலர் மாறிடும். பட் வந்து வறுப்படாது, டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ ரவையை வறுத்து எடுத்து வச்சுட்டு அதே வாணலில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு முந்திரியை வறுத்து எடுத்துக்கிறேன். ஸோ வீடியோ எடுத்தது என்னோடய ஹஸ்பண்ட். ஸோ பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்ததால நிறைய நெய் சேர்க்க விடலை. அவருக்கு வந்து நெய் நிறைய சேர்த்தா செரிமான பிரச்சனை அது இதுன்னு சொல்லுவார். ஸோ அதனால் நான் ரொம்ப கம்மியாக நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நிறைய நெய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்குமே நெய்யோட ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும். பட் அவருக்கு ஒத்துக்காது அப்படிங்கிறதுனால நான் ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கேன். அதை நான் இந்த இடத்துல கரெக்டாக சொல்லிடணும் இல்லைங்களா? இல்லைன்னா இவ்வளோ கம்மியாக தான் சேர்க்கணுமோ அப்படின்னு நினச்சிப்பீங்கள, அதனால தான் நான் அதை ஓப்பனாக சொல்லிட்டேன். நெய் வந்து நிறைய சேர்த்துட்டு இந்த மாதிரி அந்த முந்திரி, திராட்சை, அந்த பேரிச்சம்பழம் எல்லாத்தையும் நல்லா அந்த நெய்யிலே வதக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நெய்யில் வதக்கும் போது அந்த பேரிச்சம்பழம் பாதி வெந்துடும், நமக்கு நல்லா சாஃப்ட் ஆயிரும். ஸோ அதில் வந்து நான் இப்போ தண்ணியை அளந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு ரவைக்கு வந்து நான் 2 கப்பு தண்ணி சேர்க்குறேன். எனக்கு வந்து எப்போவுமே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணுன்றதுனால நான் இந்த மெத்தடில் தான் தண்ணி சேர்ப்பேன். சிலர் வந்து ஒரு கப்பு ரவைக்கு 1.5 கப்பு தண்ணி சொல்லுவாங்க. நான் வந்து எப்போவுமே ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்பு தண்ணி தான் சேர்ப்பேன். ஸோ இந்த மெத்தடு தான் எனக்கு பிடிக்கும். நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். நான் சொல்கிற மெத்தடே செஞ்சு பாருங்கள், சூப்பராக தான் வரும். அதுக்கப்புறம் நல்லா அந்த தண்ணி கொதிச்சு வந்ததுக்கப்புறமா முதல்ல ரவையை சேர்த்துக்கலாம். முதல்ல சர்க்கரையை சேர்த்துறாதீங்க எப்போவுமே சரி. அதுவும் பிகினர்ஸ் எல்லாம் முதல்ல சர்க்கரையை சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி கேசரி செய்யும் போது ரவை வந்து முக்கால் வாசி வெந்ததுக்கப்புறம் தான் சர்க்கரையை சேர்க்கணும். சிலர் சொல்லுவாங்க சர்க்கரையை லாஸ்ட்டாக சேர்த்தா சீக்கிரமாக கெட்டு போயிடும்னு. கெட்டு போயிடும்னா எப்படி சொல்கிறது, 2 நாள் வச்சு சாப்பிட முடியாது. இப்போல்லாம் நம்ம செய்கிற ஸ்வீட் 2 நாள் வரைக்குமாங்க வச்சுருக்க போகிறோம்? அதெல்லாம் கிடையாது. எப்படி சொல்கிறது, மத்தியானம் செய்கிறோன்னா நைட்டுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிட போகிறோம். ஸோ அதனால் லாஸ்ட்டாக சர்க்கரையை சேருங்க. இந்த மாதிரி முக்கால் வாசி வெந்ததுக்கப்புறம் சேருங்க. அப்படி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ரவை சீக்கிரமாக வெந்த மாதிரி தெரியும். முதல்ல சர்க்கரையை சேர்த்துட்டிங்கன்னா ரவை வந்து சீக்கிரமாக வேகாது, தண்ணி இழுத்துரும். அதுக்கப்புறம் அந்த கேசரி பதத்துக்கே வராது, அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் பதம் ஆகிடும். ஸோ அதனால தான் அந்த மெத்தடை நான் சொல்கிறேன். ஸோ இப்போ முக்கால் வாசி ரவை வெந்ததுக்கப்புறம் நான் சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். அந்த சர்க்கரை வந்து அந்த ரவையோட நல்லா கலந்து வரும். இந்த டயத்தில் அடுப்பு நல்லா சிம்லேயே வச்சுருங்க. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ரவை வந்து நல்லா முக்கால் வாசி வெந்திருக்கும். இந்த டயத்தில் நல்லா சிம்லேயே வச்சு குக் பண்ணுங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்லா லைட்டாக அங்கங்கே சின்ன சின்னதாக அந்த பபுள்ஸ் வரும். ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும், அந்த டேஸ்ட் இருக்காது உங்களுக்கு. அதனால தான் சொல்கிறேன். நல்லா இப்போ வெந்து அந்த நெய்யெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். என்னடா கேசரி ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு, இந்த அக்கா இன்ன வரைக்குமே கலர் பொடியை சேர்க்கலன்னு சிலருக்கு தோணும் இல்லைங்களா? ஸோ இன்றைக்கி வந்து கலர் பொடியே சேர்க்காம தான் கேசரியை செஞ்சுருக்கேன். ஏன்னா நான் அந்த ஃபங்க்ஷனில் சாப்பிட்டேன் இல்லைங்களா, அங்கே வந்து அந்த கேசரி கலர் பொடி சேர்க்காம ஒயிட் கலரில் இருந்தது. ஸோ அதே மெத்தடு தான் இன்றைக்கி கலர் கூட சேர்க்காம அந்த ஃபங்க்ஷனில் சாப்பிட்ட அதே மெத்தடில் தான் செய்வேன்னு சொல்லி செஞ்சுருந்தேன். ஸோ ரெடி ஆயிடுச்சு. அதை ஆஃப் பண்ணி வச்சுட்டு அடுத்து குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி ஈரல் செக் பண்ணி பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் வேகணும், இன்னும் ஒரு 2 விசில் விடணும். இந்த பக்கம் சாதம் ரெடி ஆயிடுச்சு, அதை வடித்து விட்டாச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்து இதை ஈரல் இன்னும் ஒரு 2 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் உருளைக்கிழங்கு சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு 2 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த உருளைக்கிழங்கு அண்ட் கொத்தமல்லியை சேர்த்துக்கிட்டேன். சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, இந்த மாதிரி ஈரல் குழம்புலலாம் உருளைக்கிழங்கு சேர்த்து சமைச்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இது எங்கள் அம்மா மெத்தடு. எப்போவுமே அம்மா வந்து இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு தருவாங்க. ஏன்னா சின்ன வயசுலலாம் ஈரல் சாப்பிட விரும்ப மாட்டேன். அப்போல்லாம் வந்து அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஈரல் குழம்புல உருளைக்கிழங்கு சேர்த்து வெறும் குழம்பு ஊற்றி இந்த உருளைக்கிழங்காவது தொட்டுட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஈரல், தலைக்கறி, குடல்கறி இப்படி எல்லாத்தையும் சாப்பிட பழகியாச்சு, அது வேறு விஷயம். இந்த மாதிரி மட்டன் குழம்புலாம் செய்யும்போது கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்த்து தாளிக்கிறோம். பட் ஃபைனல் ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் மிதக்குது. அதாவது இந்த மட்டன்லேயே அவ்வளோ கொழுப்பு தன்மை இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிடும் போதெல்லாம் சுடு தண்ணி வச்சு கொஞ்சம் குடிச்சிருவோம். அந்த மெத்தட் இப்போ வரைக்கும் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அதுக்கப்புறம் இந்த பேரிச்சப்பழ கேசரி சூப்பராக வந்துருந்துச்சுங்க. அல்ஹம்துலில்லாஹ். என் ஹஸ்பண்டும் பையனும் சாப்பிட்டு ரொம்ப புகழ்ந்தாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.